ஒரு ஊர்ல ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாராம். அவனுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சாம். ஒரு நாள் அவனுக்கு தெரிய வந்துச்சாம், தூர தேசத்துல இருந்து ஆஹ் புத்தர் மாதிரி ஒரு சாமியார் வந்திருக்காரு, அவர்கிட்ட போனா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவனும் அடிச்சு பிடிச்சு போய் அந்த புத்தரை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாராம். சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியா அவருக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிருச்சு அந்த புத்தரை வந்து மீட் பண்றதுக்கு. இவரும் போயிட்டு என்ன பண்றாருன்னா, தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் வந்து இவர் கொடுத்துருவாரு, இனிமே நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட போய் அவர் உட்காந்து சொல்றாரு. இங்க பாருங்க சாமி, எனக்கு வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, எனக்கு வந்து நான் வந்து ஒரு விவசாயியா இருக்கேன். என்னுடைய நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பயிர்களை வந்து பயிரிடுவேன். ஆனா சில நேரங்கள்ல மழை வந்து கரெக்டா பெய்யுது, சில நேரங்கள்ல மழை பெய்யவே மாட்டேங்குது. இருந்தாலும் அதனால சம் சில நேரங்கள்ல எனக்கு நினைச்ச காசெல்லாம் வர மாட்டேங்குது. இது மட்டும் இல்லாம என்னுடைய மனைவியும் குழந்தையும் வந்து என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க. என்னோட மனைவியை வந்து நான் பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவங்க வந்து என்னை டெய்லி என் கூட சண்டை போடுறாங்க. என்னோட பையன் வந்து என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறான், என்னை மதிக்கவே மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து என்னை பத்தி புரணி பேசுறாங்க, என்னை பத்தின வதந்திகளை வந்து பரப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட சில பேர் கடன் வாங்கியிருக்காங்க, அவங்க யாருமே என் கடனை வந்து சரியா திருப்பி தர மாட்டேங்கிறாங்க. நான் சில பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், அதை எப்படி நான் திருப்பி கட்டுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையில வந்து கஷ்டங்கள் இருந்துட்டே இருக்கு. இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சாமி அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இப்ப அந்த புத்தர் வந்து சொல்றாரு, இல்ல உன்னோட பிரச்சனைகள் எதுக்குமே எனக்கு வந்து சொல்யூஷன் வந்து என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே அந்த விவசாயிக்கு ரொம்பவே கோவம் வந்திருக்கு. என்னது அவங்க கிட்ட சொல்யூஷன் இல்லையா, என்னது உங்ககிட்ட அதுக்கு வந்து ஒரு விடை இல்லையா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. நான் வேற எங்க போவேன், உங்களே நம்பி வந்திருக்கேன், நீங்க தான் எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் சா இது சரி பண்றதுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்பதான் அந்த புத்தர் சொல்றாராம், ஆஹ் பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை வந்து யாருக்குமே கிடையாது. அதாவது ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பா எக்ஸாக்டா பார்த்தோம்னா ஒரு எண்பத்தி மூணு ப்ராப்ளம் வந்து இருக்குது. அந்த எண்பத்தி மூணு ப்ராப்ளம்ஸும் வந்து ஒருத்தருக்கு கண்டிப்பா இருக்கும். அது இல்லாத வாழ்க்கை வந்து கிடையாது. ஆஹ் ஆனா இந்த எண்பத்தி மூணு ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்றதுக்கு எண்பத்தி நாலாவதா ஒரு பிரச்சனை இருக்கு. அதை வந்து நீ சரி பண்ணிட்டீன்னா இந்த எண்பத்தி மூணு ப்ராப்ளமும் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த விவசாயி கேட்டாராம், அது என்ன எண்பத்தி நாலாவது பிரச்சனை, அதை சொல்லுங்க, நான் அதை முதல்ல சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குதான் அவர் சொன்னாராம், எண்பத்தி நாலாவது பிரச்சனை என்னன்னா, வாழ்க்கையில பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் எண்பத்தி நாலாவது பிரச்சனை. வாழ்க்கையில எல்லாருக்கும் கண்டிப்பா பிரச்சனை வந்து இருக்கும், அதான் வாழ்க்கை. இப்ப இந்த எண்பத்தி மூணு ப்ராப்ளத்திலேயே நீ ஏதாவது ஒண்ணு சரி பண்ணாலும் அது வந்து வேற ஏதாவது வந்து அதோட இடத்த வந்து பிடிச்சுக்கும். அது அப்படி இல்லை, உன்னால உன் உன்னுடைய கண்ட்ரோல்ல என்ன இருக்கோ அதை மட்டும்தான் சரி பண்ண முடியும். மற்றபடி உன்னோட கண்ட்ரோல்ல இல்லாத சில விஷயங்களை வந்து உன்னால சரி பண்ண முடியாது. ஸோ ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் கஷ்டப்பட்டு சரி பண்ணினா அந்த இடத்த வந்து வேற ஒரு ப்ராப்ளம் வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி தான் வாழ்க்கை வந்து இருக்கும். வாழ்க்கை வந்து பிரச்சனையே இல்லாமே இருக்காது. அப்போ அந்த எண்பத்தி நாலாவது ப்ராப்ளம் என்னன்னா, வாழ்க்கையில பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற உன்னோட மைண்ட் செட்டை வந்து நீ மாற்றணும். வாழ்க்கைனா பிரச்சனை இருக்க தான் செய்யும், அது தானாக வரும், தானாகவே சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலை வந்து உனக்கு இருந்தால் மட்டும்தான் உன்னால் வாழ்க்கையை வந்து வாழ முடியும். எனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நீ நினச்சேன்னா நீ வாழ்க்கையை வந்து கிவ் அப் பண்ணிடணும். வாழ்க்கை வாழ வேண்டும் வாழணுன்ற ஆசையை வந்து கிவ் அப் பண்ணணும். அதாவது ஆசைகளை வந்து நீ திறந்துடணும். எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நினச்சி நீ சும்மா உட்காந்துட்ட அப்படின்னா உனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எந்த பிரச்சனையும் வரப்போறதும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இப்பதான் அந்த விவசாயிக்கு வந்து புரிஞ்சுதான் தன்னோட தவறு என்ன அப்படின்னு. நம்மளுடைய மனநிலையை தான் நம்ம மாற்றணும். வாழ்க்கைனா பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அந்த மனநிலைக்கு வந்து நம்ம வந்துட்டோம்னா எந்த பிரச்சனையை பார்த்தும் நம்ம ரொம்ப பயப்படவும் தேவையில்லை, அதை பார்த்து நடுங்கவும் தேவையில்லை அப்படிங்கிறதையும், ரொம்ப குழப்பமடையவும் தேவையில்லை அப்படிங்கிறதையும் அந்த விவசாயி வந்து புரிஞ்சுக்கிட்டானா. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வாழ்க்கைனா பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், அதோட தான் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறது தான். நம்மளுடைய மைண்ட் செட் வந்து எப்பயுமே வாழ்க்கையில பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்மளோட மூடுக்குள்ள போயிட்டோம்னா அது நமக்கு நிறையா ஃப்ரஸ்ட்ரேஷனையும் கோவத்தையும் டிப்ரெஷனையும் தான் கொண்டு வரும். வாழ்க்கைனா பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், அது தானாகவே சரியாயிடும். சில இது நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், சில இது கண்ட்ரோலில் இருக்காது. நம்ம சந்திக்கிற எல்லாருமே வந்து ஏதோ விதத்துல வந்து கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. அவங்களோட ஃபேமிலியை நினச்சி, இல்லை ஹெல்த் இஷ்யூவை நினச்சி, இல்லைன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் நினச்சி, சில பேர் வேலை கிடைக்காம, சில பேருக்கு சரியான வாழ்க்கை இல்லாமல், இந்த மாதிரி ஏதோ ஒரு கஷ்டத்துல தான் வந்து இருப்பாங்க. ஆனால் நம்ம அதை தெரியாம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இரக்கம் இல்லாமல் நடந்துக்கிறோம், சம்டைம்ஸ் கோவப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஒருத்தவங்க நம்ம மேலே கோவப்படும் போது, இல்லை ஏதாவது ஒன்று சரியில்லாத போது நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம நம்மளோட நம்ம இப் வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், இதெல்லாமே பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு யார் மேலேயுமே அதிகமான கோவமோ வெறுப்போ வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த கதைக்கு உங்களுடைய the point of view என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வாரம் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.